ஹலோ நண்பர்களே, வணக்கம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்னா விதவிதமாக குடில் பார்க்கலாம். ஒரு குடில் இல்லை, ரெண்டு குடில் இல்லை, மூணு இல்லை, நாலு இல்லை, அவ்வளோ குடில், விதவிதமான குடில், வித்தியாசமான குடில், அழகழகான குடில். நம்ம வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, அழகாக என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி இந்த குடில் இது வந்து அப்படியே பியூட்டிஃபுல்லாக போட்டு 2004ன்னு போட்டு செம்மையாக வச்சுருந்தாங்க. இந்த குடில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அடுத்த குடில் போகலாங்களா? அடுத்த குடில் உள்ள இந்த சைடில் கோயிலுக்கு சைடில் இந்த பக்கம் வச்சுருந்தாங்க இந்த குடில். இது செமையாக சூப்பராக இருந்துச்சு இந்த குடில். அதை பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வந்தோம். அடுத்து இது வந்து நம்ம ரூமு வாடகைக்கு போடுவோம்ல, அந்த கோயில் ரூமு வாடகைக்கு போகிற இடத்துல இந்த குடில் வச்சுருந்தாங்க. நானும் என் பையனும் போய் அந்த குடிலை பார்த்து என்ஜாய் பண்ணோம். இந்த குடில் சூப்பராக இருந்துச்சு. என் பையன் அப்பா அந்த குடில் இது சூப்பராக இருக்குப்பா, அது சூப்பராக இருக்குப்பான்னு சொல்லிட்டு இருந்தான். சரி வாங்க அடுத்து போவோம். அடுத்த லைன் வந்து நம்ம கோயில் பெரிய கோயில் இருக்குல்ல, பெரிய கோயிலுக்கு சைடில் நடந்து போனோம். அந்த பக்கம் பார்த்தா மரம் சரி, இந்த பக்கம் பூரா லைட்டை போட்டு விதவிதமாக அலங்காரம் பண்ணி செம்மையாக வச்சுருந்தாங்க நண்பர்கள். பாய் நண்பர்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? வாங்க அடுத்த வீடியோவுக்கு போகலாம். இது வந்து சிப்பி கொடிகள். இது எங்கே இருந்துச்சுன்னா நம்ம புக்கு கடைக்கு உள்ளே போகும்போது இருந்துச்சு. அடுத்து வாங்க கோயில், இது வந்து பழைய கோயில், பழைய மாதா கோயில். அங்கே போயிருந்தோம். அங்கே வந்து குடில் வந்து ஏன்னா இருந்துச்சுன்னு தெரியல எனக்கு. சரியாக சுற்றி சுற்றி பார்த்தேன், குடிலவே காணோம். அப்புறம் மாதா மட்டும் பார்த்து அப்படியே வந்துட்டோம். இது வந்து புது கோயில், பெரிய கோயில். பெரிய கோயில் பக்கத்தில் அந்த எத்தாப்பில் அப்படியே புக்கு கடை இருக்கும்ல, அந்த புக்கு கடைக்கிட்ட வெளியே வச்சுருந்தாங்க. இது செம்மையாக இருந்துச்சு. இந்த குடிலும் அப்படியே கலர்ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இந்த குடில் பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த குடில் முடிச்சுட்டு, இந்த குடில் பார்த்து முடிச்சுட்டு அந்த புக்கு கடைக்குள்ள உள்ள நேராக உள்ள பக்கம் போனோம். அங்கே போனால் அழகாக அங்கே ஒரு குடில் சூப்பராக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்தால் இங்கிட்டு சைடில் இந்த பக்கம் மெழுகு பற்றிலாம் வைப்பாங்கள்ல, அந்த சைடு ஒரு குடில் இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு இந்த வெளியே வந்தபோது இதே என்ட்ரன்ஸு, கோயில் உள்ள என்ட்ரன்ஸு பார்த்தீங்களா, அப்படியே பந்தல் மாதிரி அலங்காரம் போட்டு லைட்டு அப்படியே பயங்கரமாக ஜோடிச்சு வச்சுருந்தாங்க. நீ அடுத்து தியான மரத்து பக்கமாகட்டும் போகல, அங்கே குடில் பக்கம் பார்க்கல. அடுத்து வந்து தியான மரத்துக்கும் அந்த பால்ஸ் மாதிரி இருக்கும்ல ஜீசஸ் பக்கத்தில், அந்த பக்கம் போகல. அதை மட்டும் போய் பார்த்துட்டு அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குன்னு, அப்படியே செம்மையாக இருந்துச்சு இதுவும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு விதவிதமான வித்தியாச வித்தியாசமான குடில் இப்போ போட்டுட்ருக்கேன். இன்னொரு குடியில் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னும் இருக்கிற குடிலை பூரா நான் வந்து இப்போ கவர் பண்ணிட்டேன். அடுத்து வேறு என்ன இருக்குன்னு சொல்லி தேனை மரத்து பக்கம் போய் அங்கிட்டு குடில் இருந்தால் போட்டு வரேன். இல்லைன்னா அந்த சைடு என்ன இருக்குன்னு அதையும் பார்த்து போட்டு வரேன். பாய் நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீ கடை வீதி பக்கம் போகும்போது அங்கிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போடுறேன். இந்த கடை வீதி பக்கம் போகல, கடலுக்கு போகணும், சாயங்காலம் தான் போகணும். பாய் நண்பர்களே, பாய் பாய்.